வாழ்க வளமுடன். உங்கள் குழந்தை உங்கள் குழந்தை அல்ல, உங்கள் மூலமாக வந்த குழந்தை என்ற கவிதை வரிகள் போல உங்களுடைய பிறப்பே கர்ம வினையினால் அதை தீர்க்கவே பிறந்தீர்கள் என்றால் அதை உங்களால் நம்ப முடியுமா? அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதெல்லாம் இல்லவே இல்லை என்றுதானே முடிவு செய்வீர்கள். ஆனால் நிச்சயமாக karma இருக்கிறது. உதாரணமாக உங்களின் karma என்ற வினைப்பதிவின் நிலையை உங்கள் ஜாதகத்தின் வழியாக உணர முடியும். உங்களின் கர்ம வினைகள்தான் உங்களுடைய குணாதிசயத்தை நிர்ணயிக்கிறது.
கிரகங்கள் அந்த உண்மையை சொல்லுகின்றன. ஜாதகம் இல்லை, எழுதவில்லை என்றாலும் அது செயல்படுகிறது. karma என்பதை தமிழில் வினைப்பதிவு என்று சித்தர்கள் அழைக்கிறார்கள். வினை என்பது எப்படி உருவாகிறது? நம்முடைய எண்ணம், சொல், செயலால் உருவாகிறது. அந்த வினை அதற்கேற்றபடி ஒரு விளைவைத் தருகிறது. அது நல்லதோ கெட்டதோ அதன் பலனை நாமும் அனுபவிக்கிறோம், நம்மைச் சார்ந்தவர்களும் அனுபவிக்கிறார்கள். இன்பம் என்றால் மகிழ்வும், துன்பம் என்றால் வருத்தமும் கவலையும் வந்துவிடுகிறது. இப்படியாக எல்லாமே நமக்குள்ளாக பதிவாகிறது.
விளைவில் நாம் மகிழ்ந்தால் மீண்டும் அதை செய்ய விருப்பமும், துன்பம் கொண்டு நாம் வருந்தினாலும் பிறரை வருத்தச் செய்தாலும் அதை திருத்தி அமைக்க வேண்டும் என்ற நிலையும் வந்துவிடுகிறது. இந்த இரண்டில் நம்முடைய ஆசையும் இயற்கையின் வினை விளைவு நீதியும் இருக்கிறது. எல்லா வினையும் நம்மை அறியாமல் நமக்குள் பதிவாகிக் கொண்டே வருகிறது. அந்த பதிவுகள்தான் பின்னாளில் நம்முடைய குழந்தைகளுக்கும் கூட மரபு வழியாக தொடர்கிறது. நம்மிடம் நம் வினைப்பதிவு மட்டுமல்ல, பல தலைமுறை வழிவந்த பதிவுகளும் உண்டு.
இத்தகைய வினைப்பதிவுகளை தீர்க்காமல் திருத்திடாமல் மனித பிறப்பு முழுமை அடைவதில்லை. ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் கர்ம வினைகள் குறித்த விளக்கமின்றி இருக்கிறார்கள். அதை மறுத்து ஒதுக்கி உதாசீனமும் செய்கிறார்கள். கர்ம யோகம் என்ற வகையில் தனக்கும் பிறருக்கும் துன்பம் விளைவிக்காது நன்மையும் உதவியும் செய்தே அதை போக்கிட முடியும். எனினும் முழுமையாக கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு யோகமே சிறந்த வழி. சித்தர்கள் தவமும் ஆரமும் மட்டுமே உதவிடும் என்று வலியுறுத்துகிறார்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன.
இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.